பாதாள உலக குழுவின் தலைவர் நிலங்கவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் மேலும் இரண்டு குற்றவாளிகள் அதிரடி கைது. உதய கம்மன்பிலவை கைது செய்வதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். பிவித்துருகல உரிமைய கட்சி மற்றும் ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுன திடீர் சந்திப்பு. கெசல்பத்ர பத்மேயின் அதிரடி வாக்குமூலம். செவ்வந்தி இருக்குமிடத்தை நெருங்கிய போலீசார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அத்தனை ஆதாரங்களையும் அந்த கொலைகளை செய்த இராணுவத்தினரையும் வெளிக்கொண்டு வர தயாராக இருக்கின்றோம். சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி அதிரடி கருத்து. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராக குறிப்பிடப்பட்ட ishara sewwandi துபாய் நாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெசல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் ishara sewwandi துபாய்க்கு தப்பிச் சென்றதாக கூறப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை கெசல்பத்ர பத்மே தன்னுடைய வாயால் ஒப்புக்கொண்டுள்ளார். அத்தோடு கெசல்பத்ர பத்மேயின் வாக்குமூலங்களின் அடிப்படையிலே ishara sewwandi துபாய் நாட்டிற்கு தப்பிச் சென்றதாகவும் அவர் தன்னுடைய தாயாரின் இறப்பின் போது இலங்கைக்குள்ளே மாறு வேடத்தில் வர முயற்சித்தார் என்றும் அதனை தான் தான் தடுத்து நிறுத்தியதாகவும் கெசல்பத்ர பத்மே தெரிவித்துள்ளார். கணமுல்ல சஞ்சீவவின் படுகொலை துபாயிலிருந்து கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து ஆகியோரால் திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையை செயற்படுத்துவதில் ishara sewwandi முக்கிய பங்கு வகித்துள்ளார். கொமாண்டோ சலிந்து என்ற கொலையாளியே இந்த கொலையை செய்ததாக தெரிய வந்தது. ishara sewwandi தான் இந்த கொலையை செய்ய கமாண்டோ சலிந்துவை வழிநடத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட பாணந்துறை நிலங்கவின் சகாக்கள் இருவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை போலீஸ் குற்றப்பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அருகொட பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இரண்டு கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஏழு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அருகொட அலுபோமுல்ல பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடந்த ஜூலை மாதம் பதினோராம் திகதி ஹிரணை பிரதேசத்தில் நபர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மிக முக்கியமான சந்தேக நபர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி பின்னவத்த பிரதேசத்தில் உள்ள வீடின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவத்திலும் இவர் மிக முக்கியமான குற்றவாளி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பட்டுவிட பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இருநூறு கிராம் மற்றும் நூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்கள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் மற்றும் முப்பது தோட்டாக்களும் மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நிலந்தவினுடைய சகாக்கள் என்றும் நிலந்த வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ராஜபக்சக்கள் திருடிவிட்டார்கள் என்று சமூகமயமாக்குவதன் மூலம் அவர்கள் ராஜபக்சக்களை அழிக்கப் போகிறார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். Namal Rajapaksa மீது ஏன் இந்த கொலைவெறி? அரசாங்கம் நாமல் ராஜபக்சவை குற்றம் சாட்டி வருகின்றது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் Namal Rajapaksa நிச்சயமாக இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பார் என்றும் அரசாங்கம் நம்புவதால் அரசாங்கம் நாமல் ராஜபக்சவை பழி வாங்குகிறது எனவும் தெரிவித்துள்ளார். மக்கள் நாமல் ராஜபக்சவை பற்றி ஏன் எவ்வளவு பேசுகிறார்கள் என்பதற்கான கேள்வி என்னவென்றால், ஐஸ் மற்றும் கஞ்சா போன்ற பிரச்சினைகளை தேடுவதற்கு பதிலாக அரசாங்கம் நாமல் ராஜபக்சவையும் ராஜபக்சக்களையும் ஏன் இவ்வளவு தாக்குகிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று முதல் அவர்கள் ஐஸ் ஐஸ் என்று அவர்களை தாக்குகிறார்கள். ராஜபக்சக்கள் திருடிவிட்டார்கள் என்று சமூகமயமாக்குவதன் மூலம் அவர்கள் ராஜபக்சக்களை அழிக்க பார்க்கின்றார்கள். இவை அத்தனையும் பொய்யான விடயங்களே. நாங்கள் அரசாங்கத்திற்கு நினைவூட்டுகிறோம். எதிர்க்கட்சி தலைவரை பொறுப்பேற்க வைக்காமல், அவரை குற்றம் சாட்டாமல் அவர்கள் நாமல் ராஜபக்சவை குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் Namal Rajapaksa நிச்சயமாக நாட்டின் ஜனாதிபதி ஆவார் என்ற அச்சம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றது என்பதையும் திஸ்ஸ குட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள வீட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐஸ் என்ற போதைப் பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் இரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட பியல் மனம்பெரி என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சக்களின் கட்சி உறுப்பினர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவரை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. Sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பியல் மனம்பெரி நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவினரால் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐம்பதாயிரம் கிலோ வரையிலான ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய இரசாயனங்கள் மீட்கப்பட்டிருந்தது. இது புதைக்கப்பட்டிருந்த பகுதியானது பியல் மனம்பரி மற்றும் சம்பத் மனம்பரி என்று சொல்லப்படுகின்ற சகோதரர்களுக்கு சொந்தமானதென்றும் இவர்கள் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் என்றும் ராஜபக்சக்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அரசியல் பழிவாங்கலுக்காகவே அரசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்வலவை பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக கைது செய்து பிணையற்ற முறையிலே ஒரு வருடங்கள் வரையிலே தடுத்து வைப்பதற்கு முயற்சித்து வருவதாக பிவித்துருஹல உரிமைய கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. இதற்கெதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டுமென பிவித்துருஹெல உரிமைய கட்சி Sri lanka பொதுஜன பெரமுனவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
பிவித்துருகல உரிமைய கட்சியின் செயலாளர் உட்பட உறுப்பினர்கள் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் Namal Rajapaksa ஆகியோரை சந்தித்து நடத்திய ஆலோசனையின் போதே இந்த விடயம் பேசப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் பிவித்துருகல உரிமைய மற்றும் ராஜபக்சக்களின் Sri Lanka பொதுஜன பெரமுன கட்சிகள் ஒன்றிணையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அரசாங்கத்தின் குறைபாடுகள் மற்றும் ஊழல் மோசடிகளை பகிரங்கமாக சுட்டிக்காட்டி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில மக்களுக்கு இவற்றினை வெளிப்படுத்தியிருந்தார். உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கெடுத்த அத்தனை முயற்சிகளும் அரசாங்கத்தினால் தோல்வியடைந்துள்ளது. இந்த நிலையிலேயே விடுதலை புலிகளை அவமானப்படுத்தினார் என்ற போர்வையிலும் தமிழர்களை புலிகள் என்று குறிப்பிட்டதென்ற போர்வையிலும் உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கு இந்த அரசாங்கம் முயற்சித்து வருவதாகவும் இது தவறான ஒரு விடயம் என்றும் எதிரணியினர் ஒன்று சேர வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளார்கள். செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்கள் சகல ஊடகங்களுக்கும் சர்வதேசத்திற்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ்வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி குறிப்பிட்டுள்ளார். இவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதிய கடிதம் ஒன்றிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்கள் உள்ளடங்கிய இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் சி விஜயவிக்ரம பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அவற்றின் பிரதிகள் பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவுக்கும் அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே மேலும் ஒரு கடிதத்தினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சோமரத்ன ராஜபக்சவின் மனைவியான விஜய விக்ரம் அவர்கள் அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி எஸ் துரைராஜா நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி முருது பெர்னாண்டோ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பதவி வெற்றிடத்திற்கே இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி துரைராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சட்டத்தரணியாக பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரச தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து கொண்டார். அதன் பின்னர் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக பதவிக்கு நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியால் எஸ் துரைராஜா ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டு அதே ஆண்டு மேல்முறையீட்டு நீதியரசராகவும் நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.